பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தை நான்கு. நீ அவர்களுக்கு சொல்ல வேண்டியது, ஆண்டவர் கூறுவது இதுவே: விழுந்தவன் எழுவதில்லையா? பிரிந்து சென்றவன் திரும்பி வருவதில்லையா? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வருடத்தின் கடைசி நாளிலே உங்களை தேடி வந்திருக்கின்றார். ஏன் தெரியுமா? என் மகனே, மகளே, இந்த நாளிலாவது என்னிடம் திரும்பி வா என்று உங்களை அழைப்பதற்காக. எனவே உங்களை தேடி வந்திருக்கக்கூடிய நற்கருணை ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. எனவே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக ஆண்டவரிடம் நாம் திரும்புவோம். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் நாம் பயணங்கள் மேற்கொள்கின்றோம். ஒருவேளை தவறான பாதையின் வழியாக நாம் கடந்து செல்கிறோம் என்றால் உடனடியாக திரும்பி நாம் என்ன செய்வோம்? அந்த சரியான பாதையில் கடந்து செல்வோம். அதன் பிறகுதான் நாம் எங்கு போய் சேர வேண்டுமோ அந்த இடத்தில் நம்மால் போய் சேர முடியும். எனவே ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, உனக்காக ஒரு சரியான வழியை நான் வைத்திருக்கின்றேன். அந்த பாதையின் வழியாக நீ கடந்து வந்தால் விண்ணகத்திற்குள் நீ பிரவேசிக்க முடியும், விண்ணக வாழ்க்கைக்குள் நீ கடந்து செல்ல முடியும் என்று நம்மை நோக்கி சொல்லுகின்றார். எனவே நீங்கள் கடந்து சென்ற பாதைகளை இந்த நாளிலே ஆய்ந்து அறிந்து பாருங்கள். நீங்கள் போகின்ற பாதை, பயணிக்கக்கூடிய பாதை, அது ஒரு நேரான பாதையாக, கடவுளை நோக்கி செல்லக்கூடிய ஒரு பாதையாக, நீங்கள் செல்லக்கூடிய அந்த இடத்திற்கு அந்த சரியான பாதையில்தான் நீங்கள் செல்கிறீர்களா என்பதை ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். அப்படி என்றால் இந்த வருடம் முழுவதும் இந்த முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் நீங்கள் அநேக பாவங்களை செய்திருக்கலாம். அநேக பாவங்களை நீங்கள் பாவ சங்கீர்த்தனத்தில் சொல்லி பாவ மன்னிப்பை பெற்றிருக்கலாம். சில பாவங்கள் நாம் மறந்து போய் இருப்போம், அதற்காகவும் நாம் பாவ மன்னிப்பு கேட்டிருப்போம். இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஆண்டவருடைய பார்வையில் அமர்ந்து நம்முடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்த்து இந்த வருடம் முழுவதும் செய்த பாவங்களை நினைவு கூர்ந்து இன்னொரு முறை அவரிடம் மன்னிப்பு கேட்போம். அப்பொழுதுதான் நாம் செல்லக்கூடிய பாதை சரியானதாக இருக்கிறதா என்பதை நம்மால் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் ஆண்டவர் செல்லமாக நம்மை அழைக்கின்றார். என்னிடம் திரும்பி வா, என் மகனே, என் மகளே, நீ என்னிடம் திரும்பி வா, அது மட்டும் எனக்கு போதும். நான் வரக்கூடிய ஆண்டிலே உனக்கு வார்த்தைகளை கொடுத்து அந்த வார்த்தையின் வழியாக நிறைவாக ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகின்றார். அதைத்தான் நாம் வாசிக்க கேட்டோமே. ஆண்டவர் கூறுவது இதுவே, விழுந்தவன் எழுவதில்லையா, பிரிந்து சென்றவன் திரும்பி வருவதில்லையா என்று. நீங்கள் திரும்பி வர வேண்டும் என்பதற்காகவே அவர் காத்திருக்கின்றார். அவர் உங்களுக்காக நொறுக்கப்பட்டவர் அல்லவா? உங்களுக்காக தன்னுடைய அழகை இழந்தவர் அல்லவா? உங்களுக்காக காயங்களினால் வதைக்கப்பட்டவர் அல்லவா? உங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டவர் அல்லவா? எனவேதான் என்னுடைய பிள்ளைகள் என்னிடம் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக வாழ் நாட்களை அவர் இன்னும் அதிகரித்து தருகின்றார். எனவே இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் திரும்பி வரும் பொழுது அவர் உங்களுடைய பாவங்களை முழுவதுமாய் மன்னித்து ஆழ்கடலில் எறிந்து விடுவார். அன்பார்ந்தவர்களே, டைட்டானிக் என்று சொல்லக்கூடிய ஒரு கப்பலை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். அதை ஒரு திரைப்படமாகவும் எடுத்து இருந்தார்கள். அதை பற்றி இந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்லும் பொழுது முப்பத்தி இரண்டாயிரம் அடிக்கு கீழே அது இறைக்கின்றதாம். அப்படி என்றால் கடத்தி கடலின் ஆழத்தை யாரும் அளவிட முடியாது. அதைவிட பயங்கரமான ஒரு ஆ ஒரு ஆழம் இருக்கின்றது கடலுக்குள். ஆண்டவர் சொல்லுகின்றார் மீகா ஏழு பத்தொன்பதில், உன்னுடைய குற்றங்களையும் உன்னுடைய பாவங்களையும் உன்னுடைய தீ செயல்களையும் ஆழ்கடலில் நான் எறிந்து விடுவேன் என்று அவர் சொல்லுகின்றார். பாருங்கள், எப்படி ஒரு அற்புதமான ஒரு தந்தை நம்மோடு கூட இருக்கின்றார். நமக்காக இறந்தவர், நமக்காக தன்னுடைய சரீரம் எல்லாவற்றையும் தகன பலியாக கொடுத்தவர். இந்த நாளில் உங்களிடம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி கேள்வி நீ என்னிடம் திரும்பி வர மாட்டாயா? இந்த நாளிலே திரும்பி வா, மனம் மாறி நீ திரும்பி வா, நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லுகின்றார். லூக்கா நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகத்தில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வாக்கு கொடுத்திருக்கின்றார். நாம் இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி திரும்பும் பொழுது விண்ணகம் முழுவதும் மகிழ்ச்சி கொள்கின்றது.
வான தூதர்கள் நமக்கு பணிவிடை செய்ய நம்மிடம் கடந்து வர அவர்கள் சித்தமாய் இருக்கிறார்கள். எனவே இன்று நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வோம். யோசுவா மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இன்று உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே வியத்தகு செயல்களை செய்வார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் உங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டு ஆண்டவரிடம் திரும்ப தயாராக இருந்தீர்கள் என்றால் புதிய ஆண்டின் முதல் நாளில் இருந்தே ஆண்டவர் உங்களுக்கு பெரிய பெரிய அற்புதங்களை செய்வார். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணி கூட பார்த்து இருக்க மாட்டீர்கள், அப்படிப்பட்ட ஒரு அற்புதங்களை செய்வார். கணவருக்கு கீழ்ப்படிந்து வாழுங்கள். பிரிந்து போய் இருக்கிறீர்களா? நீங்கள் உங்களுடைய கணவரிடம் போய் மனைவிடம் போய் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் தங்கும். எரேமியா மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். என்னிடம் திரும்பி வா என்கிறார் ஆண்டவர், நான் உன் மீது சினம் கொள்ள மாட்டேன், ஏனெனில் நான் பேரன்பு கொண்டவன் என்கிறார் ஆண்டவர். நான் என்றென்றும் சினம் கொள்வேன் கொள்ள மாட்டேன் என்கின்றார். பாருங்கள், ஆண்டவர் நம் மீது சினம் கொள்ள மாட்டார். ஆண்டவர் நம்மை புறக்கணிக்க மாட்டார். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் இந்த நாளிலே அவரிடம் திரும்புங்கள், அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். எரேமியா மூன்றாவது அதிகாரம் பதி மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் குற்றங்களை நீ ஏற்றுக்கொண்டால் போதும் என்று சொல்லுகின்றார். அவர் வேறு எதையும் உங்களிடம் கேட்கவில்லை. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தையோ பொருளையோ சொத்தையோ எதையும் கேட்கவில்லை. நீ உன்னுடைய குற்றங்களை ஏற்றுக்கொண்டு என்னிடம் திரும்பி வா. விழுந்து கிடக்கின்றாயா? பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீ எழுந்து என்னிடம் வா. விழுந்தவன் எழுந்ததில்லையா? பிரிந்து சென்றவன் திரும்பி வந்ததில்லையா என்று சொல்கின்றாரே. இந்த நாளில் நாம் எந்த ஒரு செயல்களும் செய்ய வேண்டாம். ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து இருப்போம். குடும்பமாக அமர்ந்து இருந்து நம்மையே நாம் சுய ஆய்வு செய்து கொண்டு ஆண்டவரிடம் திரும்புவோம். வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். எனவே ஆண்டவர் கொடுத்த அந்த வாய்ப்பிலே நாம் சிறிது நேரம் கண்களை மூடி நான் உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஆண்டவரிடம் மனமாற்றத்திற்காகவும் ஆண்டவரே உம்மிடம் திரும்பி வருகிறோம் என்று சொல்லி இந்த நேரத்தில் ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தந்தை, இந்த அருமையான காலை பொழுதிற்காகவும் வருடத்தின் கடைசி நாளுக்காகவும் மாதத்தின் கடைசி நாளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அருமையான உமது வார்த்தைகளை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, நாங்கள் விழுந்து கிடக்கின்றோம், எழ முடியாதபடி இருக்கின்றோம். இந்த நாளிலே உமது கல்வாரி சிலுவையை உற்று பார்த்திருக்கின்றோம். ஆண்டவரே, இரு கரங்களை விரித்தவராய் நீர் எங்களை அழைக்கின்றீர். என் மகனே, மகளே, என்னிடம் திரும்பி வா என்று. இதோ உம்மிடம் திரும்பி வந்திருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு உமது பிள்ளைகளாய் எங்களை மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை போதும் அப்பா, உலகபூர்வமான வாழ்க்கை போதும் ஆண்டவரே. இனி வாழக்கூடிய வாழ்க்கை எப்பொழுதும் உமக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கையாய் இருக்க நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றும் அப்பா. திரு பாடல்கள் நூற்றி மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மேற்கில் என்று கிழக்கு எத்துணை தொலைவில் உள்ளதோ அந்த அளவுக்கு ஆண்டவருடைய குற்றங்களை மன்னிக்கிறார் என்று. ஆம் தகப்பனே, இந்த நாளில் நீரே எங்களை மன்னிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். உயிருள்ள தெய்வமாய் நற்கருணையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர். எங்களை ஏற்றுக்கொள்ளும் அப்பா. உம்மிடம் திரும்பி வந்திருக்கின்றோம். இதோ உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து அவர்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்திடுவீராக. இந்த நாளிலே அவர்கள் தங்களுடைய குற்றங்களை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள், பாவங்களை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள். நீர் சினம் கொள்ளாத தெய்வம் என்பதை அவர்கள் தங்களுடைய ஆவியில் உணர்ந்து இருக்கிறார்கள். அவர்களை மன்னித்தருள்வீராக. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, பாவ மன்னிப்பின் நிச்சயம் நமக்கு மிகவும் அவசியம். இல்லை, நாம் மன்னிக்கப்படவில்லை என்றால், நம்முடைய பாவங்களை நாம் ஏற்றுக்கொண்டு அறிக்கையிடவில்லை என்றால், ஆண்டவரிடம் திரும்பவில்லை என்றால் நாம் மறு உலகத்திற்குள் கடந்து செல்ல முடியாது. எனவே நமக்காக பாடுபட்ட நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு புதிய ஆண்டுக்குள் நாம் அடியெடுத்து வைப்போம். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.